Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆதார வசனம் யோவான் 14:13. நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கேட்பது பெற்றுக்கொள்வது பற்றி வேதத்தில் மிகவும் தெளிவாக, ஒரு பச்சை பிள்ளை கூட புரிந்து கொள்ளலாம், அவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் எடுத்திருந்தோமேயானால், உணர்ந்து செயல்பட்டோமேயானால் கவலை கண்ணீரோடு ஜெபிக்க மாட்டோம். ஜெபித்துபின் கவலையோடு இருக்க மாட்டோம். புரியாமல் நாம் தடுமாறுவது இல்லை, புரிகிறது. அந்த எளிய நிச்சயமான முறையை இருதயத்தை தக்க வைத்து இப்படித்தான் முறைமை என்று பதித்து வைத்துக் கொள்வது இல்லை. செய்தேன், அப்படியே தான் செய்தேன், ரிசல்ட் இல்லையே என்று தான் கூறுகிறார்கள். ஒரு காரணம், ரிசல்ட்டையே நினைத்து அதையே ஃபோக்கஸ் பண்ணி கூடவே கிடைக்குமோ கிடைக்காதோ என்பதையே அட்டாச் பண்ணிக்கொள்வது. ரிசல்ட்டையே ஃபோக்கஸ் பண்ணுவது தவறல்ல, சரிதான். ஆனால் இதற்கு யார் சோர்ஸ், ரிசோர்ஸ் என்பதையும் அவரையும் அவ்வப்போது மறந்து விடுகிறோம். நமக்கு தேவை என்ன, அவசியம் என்ன, அர்ஜென்ட்டாக இப்போது என்ன நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்பதை மறந்தால் கூட பரவாயில்லை, மூல கர்த்தரான ஆண்டவரை ஒதுக்கிவிட்டு அதை பார்க்கக்கூடாது. ஆசீர்வாதத்துக்கு காரணமான அவரை ஒதுக்கிவிட்டு ஆசீர்வாதத்தையே பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அதனால தான் நமக்கு கிடைப்பதில்லை. அவரை பாருங்கள், அவருக்குள் சகலமும் இருக்கிறது. அவர் உங்களுக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கிறார். அதையெல்லாம் அவர் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார்? நமக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுக்க போகிறார்? இந்த பூமியிலே நம்மளை வாழ வைப்பார். இந்த நிச்சயத்தை எல்லாம் இறுதியில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவரையே நோக்கி கொண்டு, அவரது அன்பின் செயலை நினைத்து கொண்டு, அவரது பிரசன்னத்திற்குள் இருக்கிறோம் என்பதை நிச்சயித்துக் கொண்டு தினப்படி வாழ்வை நடத்த வேண்டும். இதற்கு சற்று காலம் பிடிக்கும். தொடர்ந்தேச்சியாய் அவரது உறவில் இருந்தால் எளிதாக இது வந்துவிடும். இந்த நிலை எட்டிவிட்டால் கூப்பிடுமனே பதில் கொடுப்பார். அவரது சமூகத்தில் அமர்ந்ததும் கண்ணீர் பெருக்கெடுத்து வருகிறது. இது ஏதோ தேவை அர்ஜென்ட் என்பதற்கல்ல, கஷ்டம் என்பதற்கல்ல. நான் எம்மாத்திரம் தகப்பனே, உம்முடைய அன்பிற்கு தகுதியே இல்லை, அடியானை அடியாளை தேடி வந்தீரே என்று நினைத்தால் போது உள்ளம் உடையும். இதான் நொறுங்குண்ட ஆவி. அதை புறக்கணிக்க மாட்டார். இது நாம் அவரது உறவில் அன்பில் நிலைத்திருப்பதற்கு ஒரு அடையாளம். இருக்கட்டும், கர்த்தர் பாரபட்சமற்றவர். நீ நேற்று தானே ரட்சிக்கப்பட்டாய், சபைக்கு வருகிறாய், 10 வருடம், 15, 40 வருடங்கள் சபைக்கு வருகிறார்கள், என்னை தேடுகிறார்கள் என்று சீனியாரிட்டி பார்த்து பதில் கொடுக்கிறவர் அல்ல. கர்த்தர் உள்ளத்தை பார்க்கிறார். அவரை எந்த அளவிற்கு நம்புகிறோம், இந்த நம்பிக்கையை வார்த்தையால் செயலில் எப்படி காட்டுகிறோம் என்பதை பார்க்கிறார். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. யாக்கோபு 2:20. இயேசு நீ எனது வல்லமையினால் சுகம் பெற்றாய், விடுதலை பெற்றாய், ஆசீர்வாதம் பெற்றாய் என்று சொல்லவே இல்லை. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்றுதான் சொன்னார்.
அந்தந்த மனிதர்களின் விசுவாசத்தை பாராட்டினார், புகழ்ந்தார், உற்சாகப்படுத்தினார். அப்கோர்ஸ் அவரது வல்லமைதான் எல்லாவற்றையும் பெற்று தந்தது என்றாலும் மனிதர்களின் விசுவாசம் இல்லாமல் தமது வல்லமையை செயல்படாது என்பதையும் சொன்னார். நாம் ஆண்டவர் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லிவிட்டு, ஐயோ நீ இப்படி கேட்பாய் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே என்று ஒருபோது விசனப்பட மாட்டார். மார்க் 6ஆம் அதிகாரம் 23-24 வரை வாசியுங்கள். யோவான் ஸ்நானகன் காலத்தில் ஏரோது, காற்பஞ்சு தேசாதிபதியாக ஏரோது தன்னுடைய சகோதரன் பிலிப்பின் மனைவியை ஏரோதியாளை வைத்துக் கொண்டான். இது தவறு என்று யோவான் ஸ்நானகன் சொன்னதனால் அவனை கொல்ல வேண்டும் என்று நினைத்தால், ஆனால் முடியவில்லை. அந்த ஏரோதியாள் அதுக்கு ஒரு சமயம் பார்த்து கொண்டிருந்தால் அதற்கு கிடைத்தது. ஏரோதினுடைய பர்த்டே, ஜென்ம நாள் என்று தன் மகளை டான்ஸ் ஆட வைத்தாள். அந்த ஏரோது சந்தோஷப்பட்டு கூட இருந்தவர்களோடு, நீ எதை கேட்டாலும் தருவேன், ராஜ்யத்தில் பாதியை கேட்டாலும் தருவேன் என்றான். அவள் போய் தன் தாயிடம் எதை கேட்க வேண்டும் என்று கேட்டாள். யோவான் ஸ்நானகன் தலையை கேள் என்றாள். அப்படியே ஓவே கேட்டாள். அவன் ஆடி போய்விட்டான். ஆனால் கூட இருந்தவர்கள் சத்தியம் பண்ணிருந்த காரணத்துக்காக கொடுத்தான். நாம் ஆண்டவர் அப்படி அல்ல சொல்லிவிட்டு ஐயோ நீ இப்படி கேட்டுட்டேயே என்று நினைப்பது ஒரு நாளும் இல்லை. நம்முடைய டெஸ்டினேஷன் சொன்னால் போதும். டாக்டராக வேண்டும், பிஸ்னஸ் சூப்பராக வேண்டும், என் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும், உயர் படிப்பு படிக்க வைக்க வேண்டும், என்னிடம் அவ்வளோ வசதி இல்லை, நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும், வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும், எல்லா தேவைகள் இதை தானே உலகத்தில் கேட்ப, வேறு என்னத்தை கேட்டு விடுவோம் நாம். இதையெல்லாம் நம்முடைய டெஸ்டினேஷன். இவைகளெல்லாம் அவசியத்தில் எழும்பும் ஜெபங்கள். நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். வீடு வாங்க வேண்டும், இது டெஸ்டினேஷன். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன் ஏசப்பா, மேனேஜர் கண்களை தயவு கிடைக்க செய்யுங்கள் என்று வழியை அவருக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கையெழுத்து போட சொல்லி கேட்கக்கூடாது. லோன் இல்லாமலே வாங்கித்தர கர்த்தர் வழி வைத்திருப்பார். இதைத்தான் அவர் சித்தத்தின்படி கேட்டல் என்பதாகும். வழிகாட்டுங்கள், வாய்க்கு செய்யுங்கள், அவ்வளவுதான் நம்முடைய ஜெபம். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் எலியா எலிசாவை பார்த்து கேட்கிறான், நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். எலிசா கேட்டான், உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன். அவ்வளோதான் டெஸ்டினேஷன். எனக்கு வரம் வேணும், உனக்குள் இருக்கிறதுக்கு ரெட்டிப்பாய் வர வேணும். நீங்கள் எப்படி குடிப்பீங்க, நான் அதை எப்படி வாங்கிக்குவேன், அதெல்லாம் அவனுடைய கவலை இல்லை. எலியாவால் அது கொடுக்க முடியாது. நீ இப்படி செய்தால் பெற்றுக்கொள்வாய், அதாவது அவர் கொடுப்பார் என்றான். அப்படியே நடந்தது. இது கர்த்தருடைய வேலையை செய்ய எலிசா எதற்காக கேட்டான்? கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் அவசியம், ஆர்வத்தோடு கேட்டான். ஊழியத்திற்கு மட்டுமல்ல, குடும்பத்தை நடத்த, பிசினஸை நடத்த, கொடுத்த வேலை கம்பெனியில் சீராக செய்து முடிக்க வரம், ஞானம், வழி கேட்டால் நிச்சயம் கிடைக்கும். சாலமோன் கேட்டான், பெற்றுக்கொண்டான். 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 12-13. ஞானம் கேட்டான், அவன் கேளாதையும் ஆண்டவர் கொடுத்தார். ஏனென்றால் அது பிரியப்பட்டார். அதில் கர்த்தாவே உம்மை இன்று அறிந்து கொள்ள வேண்டும், கேளுங்கள்.
உண்மையிலே உறவிலே நிலைத்திருக்க வேண்டும், கிருபையை சார்ந்திருக்க வேண்டும். என் ஆத்துமாவை பலப்படுத்துங்கள் என்று கேட்பது மிக மிக அவசியம். பெற்றுக்கொள்வோம். ரூத்திற்கு வழி தெரியவில்லை. மாமி நகோமியை பின்பற்றினாள். அவள் தன்னை நகோமி என்று கூப்பிடாதீர்கள், மாறா என்று சொல்லுங்கள், வாழ்க்கை கசப்பு என்று சொன்னாள். அந்த கசப்பானவளை நினைத்து வருந்தி நகோமியை பின்பற்றின ரூத்திற்கே அற்புத வாழ்வு கிடைத்தது என்றால், நாம் வானத்தையும் பூமியும் படைத்த ஆளுகை செய்கிறவரும் நமக்காக எல்லாவற்றை கல்வாரி செய்து முடித்து விட்டு பிதாவின் மகிமையின் வலது பாரிசத்தில் அமர்ந்து நமக்காக சதா காலமும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசுவை சார்ந்திருக்கிறோம் என்றால், பின்பற்றுகிறோம் என்றால், நாம் யாரை சார்ந்திருக்கிறோம், யாரிடம் கேட்கிறோம் என்பது தெளிவு இருக்க வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். மற்றவர்கள் மேல் அக்கறை, பாசம் நமக்கு வேண்டும். பாரத்தோடு பிறருக்காக கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 26-33 வரை பார்க்க. ஆபிரகாம் லோத்திற்காக ஜெபிக்கிறான், பாரப்பட்டு ஜெபிக்கிறான், வருந்தி வருந்தி கேட்கிறான், கோச்சுக்காதீங்கப்பா என்று கேட்கிறான். கொடுத்தார். அவன் நிமித்தம் லோத்து குடும்பம் காப்பாற்றப்பட்டது. உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீர்களோ இல்லையோ, உங்களுக்காக ஜெபிக்கிறீர்களோ இல்லையோ, உங்களை அண்ட அயலாகத்திற்காக, உங்களோடு வேலை பார்ப்பவர்களுக்காக, கஷ்டப்பட்டு வேதனை இருப்பவர்களுக்கு அவங்களோட சொல்ல வேண்டாம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். தயவு செய்து ஜெபியுங்கள். உங்களுடைய வீடு பக்கத்தில் சுற்றி இருப்பவர்களுக்காக ஜெபியுங்கள், நாட்டிற்காக ஜெபியுங்கள், சபைக்காக ஜெபியுங்கள். இவையிலெல்லாம் சமாதானத்தோடு இருந்தால் மட்டும்தான் நாம் வாழ முடியும். நாம் சமாதானத்தோடு இருக்க வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதற்கு நமக்கு கடமை உண்டு. எதற்கு நேரம் இருக்குதோ இல்லை, எதற்காக நேரம் எடுத்து ஜெபியுங்கள். இதில் கர்த்தர் பிரியப்படுவார், பதில் கொடுப்பார். நீங்கள் கேளாததையும் கொடுப்பார். செய்துதான் பாருங்களேன், ஜெபிக்கலாம். ஜெபத்தின் மகிமையை கண்டோம். நிச்சயமாகவே ஜெபிக்கிற அத்தனைக்கு பதில் பெறுவோம். நாங்கள் உமது சுதந்திரம் என்பதை ஜெப வாழ்வில் காட்டுவோம். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவோம் தகப்பனே. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.